Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு காணொலி ஊடாக சந்திக்கின்றோம். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், Qatar Doha வில் நடந்த இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பிறகு ஹமாஸ் இயக்கம் தனது முதல் அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டு இந்த தாக்குதல் போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்ற பேச்சுவார்த்தைகளை தடம் புரள செய்யும் நோக்கில் நடத்தப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளது. ஹமாஸ் இயக்கத்தின் முக்கிய தலைவர்கள் இந்த படுகொலை முயற்சியிலிருந்து உயிர் தப்பியதாகவும் ஆனால் 6 பேர் கொல்லப்பட்டதாகவும் அந்த அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. கொல்லப்பட்டவர்களில் கலீல் அல் ஹையாவின் மகன் ஹூமாம் ஹையாவின் அலுவலக இயக்குநர் ஜிஹாத் லாபாத் மற்றும் பாதுகாப்பு வீரர்கள் Momen Hassouna, Abdullah Abdul Wahid, Ahmed Al Mamlouk ஆகியோரும் மேலும் ஒரு Qatar அதிகாரியும் அடங்குவர். இந்த தாக்குதல் மீண்டும் ஆக்கிரமிப்பு சக்திகளின் குற்றத்தன்மையை வெளிப்படுத்துகின்றது. இது ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகளை அளிக்கும் Israel இன் விருப்பத்தை காட்டுகிறது என்று ஹமாஸ் தெரிவித்துள்ளது. ஆனால் தற்போது வந்த தகவல்கள் அந்த தாக்குதல் Israel நினைத்த அளவிற்கு வெற்றிகரமாக அமையவில்லை என்ற சந்தேகங்களை வெளிப்படுத்தின. சில அதிகாரிகள் ஹமாஸ் தலைவர்கள் கட்டடத்தின் வேறு பகுதிகளில் இருந்திருக்கலாம் என்று குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. புதன்கிழமை மாலை ஹூமாம் அல் ஹையா, லபாத் ஹசவுன்னா மேலும் Qatar உள்நாட்டு பாதுகாப்பு படையை சேர்ந்து கோப்ரல் பத்ர் அல் ஹுமைடி ஆகியோரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக Qatar உள்துறை அமைச்சகம் அறிவித்தது. காணாமல் போனதாக கூறப்படும் 2 நபர்களை அடையாளம் காணும் பணிகள் நடைபெற்று வருகின்றன என்றும் பல்வேறு இடங்களில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கலீல் அல் ஹையாவின் இருப்பிடத்தை பற்றி இதுவரை எந்த தகவலும் வெளிப்படவில்லை. அவர் இன்னும் பொதுவெளியிலும் தோன்றவில்லை. Qatar ஹமாஸ் தலைவர்களுக்கு பாதுகாப்பான புகலிடத்தை வழங்கியதால் அவர்களை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தியதாக பிரதமர் Benjamin Netanyahu கூறினார். பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் வழங்கும் Qatar உட்பட அனைத்து நாடுகளுக்கும் நான் கூறுகின்றேன், அவர்களை வெளியேற்றுங்கள் அல்லது நீதியின் முன் நிறுத்துங்கள், இல்லையெனில் நாங்களே நடவடிக்கை எடுப்போம் என்று அவர் எச்சரித்தார். இதற்கு பதிலளித்த Qatar பிரதமர் ஷேக் முகமது, நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டியது நெதன்யாகு தான், அவர் தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தேடப்பட்டு வருபவர் என்று சர்வதேச ஊடகம் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். கடந்த ஆண்டு Gaza வில் நடந்ததாக கூறப்படும் போர் குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கு நெதன்யாகுவும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோப் கலண்டும் குற்றவியல் பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று நம்புவதற்கு நியாயமான காரணங்கள் உள்ளதாக கூறி ICC நீதிபதிகள் இருவருக்கும் பிடியாணை பிறப்பித்தனர். ஆனால் இஸ்ரேலிய அரசும் அந்த இருவரும் அக்குற்றச்சாட்டுகளை மறுத்தனர். Israel இன் சமீபத்திய தாக்குதல் Gaza வில் மீதமுள்ள 48 பணைய கைதிகள் மீதான நம்பிக்கையை கொன்றுவிட்டது என தாம் அஞ்சுவதாகவும் அதில் 20 பேர் உயிருடன் இருப்பதாகவும் நம்பப்படுவதாகவும் ஷேக் முகமது தெரிவித்தார். தாக்குதலுக்கு சில மணி நேரங்களுக்கு முன் ஒரு பணைய கைதியின் குடும்பத்தினரை சந்தித்ததாகவும் அவர்கள் இந்த போர் நிறுத்த மத்தியஸ்தத்தை முழுமையாக நம்பியிருந்தனர், அவர்களுக்கு வேறு எந்த நம்பிக்கையும் இல்லை என கூறியதாகவும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறான நிலையில் Israel இன் நடவடிக்கை போருக்கு முடிவு காணும் கதவை திறக்கக்கூடும் என்று நெதன்யாகு செவ்வாயன்று கூறினார். இவ்வாறான நிலையில் Israel இன் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் Qatar இப்போது முக்கிய ஒரு நடவடிக்கையை எடுத்துள்ளது. எனவே Qatar இன் பதிலடி ஆரம்பமானதால் Israel உடன் america வும் பெரும் ஆபத்தை சந்திக்க நேரிடும். இதேவேளை Qatar ஐநா பாதுகாப்பு சபையில் Israel உக்கு எதிராக பாரிய அளவிலான ஒரு முறைப்பாட்டையும் பதிவு செய்துள்ளது. இந்த முறைப்பாடு ஐநாவால் எடுத்துக் கொள்ளப்பட்டு அதிகளவான நாடுகள் கட்டாருக்கு ஆதரவு அளிக்குமானால் Israel மீது பொருளாதார தடை மற்றும் ஆயுத உதவிகள் என்பன தடைப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இருந்தாலும் ஐநாவில் Israel உக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டாலும் america தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி Israel ஐ காப்பாற்றி விடும் என்பது உலக நாடுகள் அனைத்தும் அறிந்த உண்மை. ஆனால் Qatar மீதான Israel இன் தாக்குதல் தொடர்பில் அமெரிக்க அதிபர் Donald Trump இந்த தாக்குதலை தாம் ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் இனிவரும் காலத்தில் கட்டாருக்கான பாதுகாப்பை தாம் உறுதிப்படுத்துவோம் எனவும் தெரிவித்திருப்பதானது america வை தற்போது பதுங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதா என்று சந்தேகம் எழுந்துள்ளது. ட்ரம்ப் இப்படி பதுங்குவதற்கும் காரணம் இருக்கின்றது. america வின் மிக பெரும் ராணுவ தளம் கட்டாரில் அமைந்துள்ளது. iran Israel யுத்தத்தின் போது iran முதலாவது குறிவைத்தது கட்டாரில் அமைந்துள்ள america வின் ராணுவ தளத்தை தான். எனவே இப்போது Israel தாக்கியுள்ள கட்டாரின் பகுதி குடியிருப்புகள் நிறைந்துள்ள பகுதி. அது மட்டுமல்லாது கட்டாரில் இதுவரை எந்தவிதமான புரட்சிகளும் இடம்பெறவில்லை. ஒரு சிக்கல் இல்லாத ஆட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் Israel இன் இந்த தாக்குதலால் அங்கு ஏதாவது புரட்சிகள் இடம்பெறுமாக இருந்தால் அது america வையே பெருமளவில் பாதிக்கும். குறிப்பாக america வின் ராணுவ தளத்தை பெருமளவு பாதிக்கும் என்பது america விற்கு நன்றாகவே தெரியும். அதனாலேயே Israel இன் இந்த தாக்குதல் தொடர்பில் அவ்வளவாக எதிர்ப்பு தெரிவிக்காமலும் ஆதரவு தெரிவிக்காமலும் என ஒரு மின்போக்கான கருத்துக்களை வெளியிட்டுள்ளது. இவ்வாறாக Qatar ஒரு தீர்மானத்தை எடுத்தால் america வின் ராணுவ தளத்திற்கு மட்டுமன்றி america வின் பொருளாதாரத்திற்கும் பெரும் சவாலாக அமையும். அதாவது தற்போது வரை கட்டாரும் america வும் பொருளாதார ஒப்பந்தங்களை முன்னெடுத்து வருகிறது. எனவே Israel தொடர்ச்சியாக கட்டாரை சீண்டுமானால் Qatar தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு என்ன நடவடிக்கை வேண்டுமானாலும் மேற்கொள்ளும். இதேவேளை Israel இன் Qatar மீதான தாக்குதல் தொடர்பில் ஐநா பாரிய கண்டனம் வெளியிட்டுள்ளது. எனவே இதற்கு பழி தீர்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்திற்காக Qatar காத்திருக்கின்றது. ஆகவே Israel எதிர்வரும் காலத்தில் மிக பெரும் விலையை கொடுக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதே கட்டாரின் பகிரங்க எச்சரிக்கை. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகிறது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.